பக்கத்துல இருந்து பார்க்கறத விட தூரத்துல இருந்து பார்த்தா செம்மையா தானே இருக்கா? இல்ல? ம். <laughs> ஆ, இங்க பாரு, உன் கைய பாரு, எவ்வளோ கொழுப்பு இருக்கு.
ம்.
ஆ, ஓடு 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 ஓடு, நல்லா ஓடு. ஆ, நல்லா ஓடு.
நீயும் ஓட வேண்டியதானே?
ஆ, இங்க பாரு, என்ன பாரு, நான் எவ்வளோ ஃபிட்டா இருக்கேன். ஆ, பார்க்ல இங்க எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க. ஆ, கொஞ்சமா சைட் அடிக்க விடுறியா?
பா போய் சைட் அடிப்பா போப்பா. உன் கூட வரவனவா?
கூட வந்தா யாராச்சும் என்ன பார்ப்பாங்களா?
ஓ, பெரிய ஆண் அழக நெனப்பு மனசுல.
பின்ன இல்லையா?
ம். சரி சரி. ம். இப்ப என்ன, உன் கூட வரக்கூடாதா?
ஆ, முன்னாடி போ.
ஆ, இப்படியே போட்டுமா?
ஆ, அங்கிட்டு போ. என் கூட வராத. ஆ, பின்ன எப்படி என்ன பார்ப்பாங்க?
போ போ, அப்படி போய் நில்லு.
போ போ, முன்னாடி போ. அட்லீஸ்ட் கொஞ்சம் முன்னாடி போ. ஆ,
ம். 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 யார தேடுற?
இல்லை, இங்கே ஒரு அழகான ஒரு பொண்ணை பார்த்தேன்.
ம். <laughs>
அவளை தான் தேடிட்டு இருக்கேன். காணோம்.
நான் தானே.
சீ,
என்னாச்சி?
உன்னை போய் யாராவது சொல்லுவாங்களா? நல்லா ஸ்ட்ரக்சரா, அழகா, அம்சமா.
ஆ, அது அவங்களா?
அவங்க இல்ல.
அது அவங்க?
ம்ஹும். ஆ, அங்க.
இவங்களா?
ஆ, எப்படி அழகா இருக்காங்களா?
சீ, அவங்களா சொல்ற?
சீயா,
சீ, நல்லாவே இல்ல. உனக்கு டேஸ்டே இல்லையா? முடியெல்லாம் பாரு சுருட்ட சுருட்டையா இருக்கு.
உனக்கு ஒன்ன சொல்லணும் ஒன்றும் பொறாமப்படாத.
நான் அப்படிலாம் ஒன்னும் சொல்லலப்பா. நீ சொன்னதை வச்சு சொன்னேன்.
ஆ ஆ, சரி.
அங்க பாரு, அவங்க மூக்கு கொட மிளகா மாதிரி இருக்கு.
ம் ம். இப்போ என்ன பொறாமப்படுறியா? நீயும் அழகா தான் இருக்க, செமையா இருக்க, போதுமா?
நான் பொறாமப்படுறேனா?
ஆமா. ஆ ஆ, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
நீ அவங்களே பாருப்பா, பாரு. இப்ப ரோட்ல பக்கத்துல வரலாமா இல்ல முன்னாடி போலாமா?
இது உங்க ரோடு, எப்படி வேணாலும் வரலாம்.
ஆ. ம்.
ஓகேவா?
மேடம், இந்த பக்கம்.
ம்.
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 இந்த பக்கம் தான்.
ஆ! ஆ! அம்மா!
ஏய், பார்த்து வர மாட்டியா?
ஆ! யார் நானா?
பின்ன நானா?
ஆமா. அப்பா, நீ பார்க்காம வந்துட்டு என்ன சொல்றியா? ஆ.
ஷூ. சரி வா.
என்ன பண்ற?
அது ஒரு வாட்டி முட்டிட்டு விட்டா கொம்பு முளைக்குமா?
உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? ம்.
உன்னை பார்த்தா செம்மையா அழகா கொழு கொழுன்னு அமுல் பேபி மாதிரி தான் இருக்க.
நான் அப்படி ஒண்ணும் மீன் பண்ணல. என் மேலதான் தப்பு. போதுமா? போ. ஆஹா.
ம். ஷூ.
என்ன?
என்ன?
என்னன்னு கேட்டேன்.
என்ன என்ன
உனக்கு என்னதான் வேணும்னு கேட்டேன்.
என்னதான் வேணும்னு கேட்குறேன்.
என்ன வடிவேல் காமெடியா? இந்தா புடி.
எங்கே கிளம்பிட்ட? கேட்குறல்ல சொல்லு.
ஆபீஸ்க்கு?
ஆஃபீஸ்க்கா?
ம். ஆமா.
சரி போ.
ம்.
ம் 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 போ.
நீ வழி விட்டா தானே போக முடியும்.
ம்.
ம். ம்.
ஆ. ம்.
நீ வரல?
ஆ, நான் வரேன், நீ போ.
ம்.
ஷூ. சக்தி, ரொம்ப தலைவலிக்குது, ஒரு காஃபி போட்டு தரியா?
ம். ம். போட்டு தரேன்.
கார்த்திக், காஃபி போட்டுட்டேன்.
சக்தி,
ம்.
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம், சொல்லு.
நான் ஒரு 3 டேஸ் வீட்டுக்கு வர மாட்டேன்.
பா, 3 நாளா நிம்மதியா சந்தோஷமா இருக்க போறேன்.
ஓ, நீ அப்படி வரியா? உண்மையாக தான் சொல்கிறியா? கொஞ்சம் கூட வருத்தமே இல்லைல்ல?
ச்சே ச்சே, உன் டார்ச்சர்ல இருந்து ஒரு 3 நாள் ஃப்ரீயா இருப்பேன். ஆபீஸ் வருவல?
வருவேன்,
எங்க போற?
நான் சொல்கிறேன்.
ம்.
சரி பாரு. ம்.
ம்.
முகில எனிருந்தை கனவில் முகம் என் தரமறந்தை பிரிவில் மாலாடே துயில் கலைந்தை புறவில் மயில மனமுடைந்தை நினைவில் தாபங்கள் தேர்ந்திடும் மெல்ல கோபங்கள் அரிதம் கொல்ல காயங்கள் காதலை சொல்ல எனக்கு காதல் நீயே. குவழாயில் ததும்பிடும் மெல்ல நீரினை கரங்களும் அல்ல எருமனமுறை திடும் மேல எனக்கு காதல் நீயே. சேரும் நதிகள் நேரை போல உன் மனத்தோடு சேர நம் கவியக மாறா. முகில எனிருந்தை கனவில்.
முகம் என் தர மறந்தை பிரிவில், மலரே துயில் கலைந்த புறவில், மயிலே மனம் உடைந்த நினைவில். நிலவே நீ மறைந்த பிறையை, நிழலே நீ நடந்த தனியை, நினைவே ஒரு சுகமை சுமையை, நிதம் என் வழி தருவாய் சிறையை. குடையிலும் மலை பொழிய, எரிமாலை பனி உறைய, பிறைகாலில் மனம் குழைய, எனது காதல் நீயே. தரையில் கிண்ணம் தவழும் மழலை சீரு குரலும், நினைவினில் மனம் திரளும், ஏனால் காதல் நீயே.